குற்றமும் பின்னணியும் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து சூரிச். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது மக்களை விழிப்புணர்வூட்டுற ஒரு செய்தியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால சுவிஸ் மக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்கிப் பண்ணா video பார்த்துக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். பூசை ஒன்று தான் பண்றது. உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீரப்போகுது, செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு பாரி ஏமாற்று வேலுன்னு நடந்திருக்கு சுவிட்சர்லாந்துல. அது என்ன அப்படின்றத உங்களோட இணைச்சிக்க போறோம். பில்லி சூனியம் வசியம் இந்த பேரெல்லாம் கேட்டு ரொம்பவே நாளாச்சு. இருந்தாலும் பலர் இதை நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல மேலத்தைய நாடுகள்ல இருக்கிற சிலர் இருக்காங்க இல்லையா, இதை இன்னும் நம்பிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான செயற்பாடுகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது சொல்ல போனா ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டே இருப்பாங்க. அதுதான் சொல்றோம், பிளாக் மேஜிக் அப்படின்னு தான் இதை பரவலா அறியப்படுற சொல்லாவே பார்க்கலாம். இப்படியான செயற்பாடு மூலமா ஏமாற்றத்தை மராப்புட் மோசடி அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை ஒண்ணுதான் பண்றது, இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரப்போது, செல்வம் செழிக்க போகுது அப்படின்னு பாரிய மோசடி கருத்துக்களை எல்லாம் சொல்லி புலம்பெயர் தேசத்துல ஆங்காங்க பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதையொட்டிய சம்பவம் தான் சுவிட்சர்லாந்தில் நடந்திருக்குதுங்க. கடந்த மாதம் கண்டோனல் ஃப்ரைபூர்க்கிலான இந்த சம்பவம் நடக்குது. காவல்துறைக்கு பாரிய புகார் எல்லாம் கொடுக்கப்படுது. அதாவது இந்த மோசடியை செய்கிறவர் வந்து மக்களினுடைய உணர்ச்சியை பயன்படுத்தி இந்த மோசடியில ஈடுபட்டிருக்காரு, மராபுட் மோசடியில ஈடுபட்டார் அப்படின்னு சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தரை கைது செய்யறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை தடுப்பு காவல வச்சு அவரை விசாரிக்குது. அதுக்கப்புறமா தான் தெரிய வருது அவருக்கு முப்பது வயசு, பிரான்ஸ்ல வசிக்கக்கூடிய கினியாவை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிய வருது. தொடர் விசாரணையில இவர் என்ன பண்றாருன்னா, யாரையெல்லாம் குறிவைக்கார் அப்படின்னு சொன்னா, மன உளைச்சல் இருக்கிறவங்க, தனிப்பட்ட ரீதியா பாரிய பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிக்கிறவங்கள உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துக்குவேன், நான் ஒரு ஆன்மீக குணப்படுத்துபவர் அப்படின்னு காட்டிக்கிட்டு நீங்க ஒரு சடங்கு தான், ஒரு பூஜை தான் பண்றது, இதுக்கு இந்த தொகையை தந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறமாக அவங்களை ஆசுவாசப்படுத்துற மாதிரி நம்பிக்கை ஒரு வார்த்தையை சொல்றது. சடங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க தந்த பணத்தை எல்லாத்தையும் நான் திருப்பி தந்துருவேன் அப்படின்னு உறுதியா சொல்லுவார். இதையெல்லாம் செய்யறவங்க மராப்புட் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. இவங்க எப்படி விளம்பரப்படுத்துறாங்கன்னா, செய்தித்தாளை பயன்படுத்துறாங்க, சமூக ஊடகங்களை பயன்படுத்துறாங்க, அதோட வலைத்தளங்களையும் பயன்படுத்தி தாங்க ஒரு ஆன்மீக குணப்படுத்துபவர்கள் அப்படின்னு அவங்கள விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி பலர் வந்து ஏமாந்ததுக்கு அப்புறமா ரொம்ப காலத்துக்கு அப்புறமா பணம் கிடைக்கும்னு ஏமாந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் கிடைக்காம என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஃப்ரைபூர் காவல்துறைக்கு பத்து புகாரை கொடுக்கறாங்க. பெரும்பாலான சம்பவம் எப்ப நடந்திருக்கு? ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள். அதுக்கப்புறமாக மீண்டும் தலை தூக்கி இருக்கு நவம்பர் டிசம்பர்ல. இந்த வழக்குகள்ல பாதிக்கப்பட்டவங்க மொத்தமா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல இழந்திருக்காங்க அப்படின்றதான் அதிர்ச்சி ஊற்ற தகவலாகவே பார்க்கப்படுது. அதனால மேலும் மேலும் பெருந்தொகை பணத்தை இழக்காம இருக்கிறதுக்கு காவல்துறை எச்சரிக்கையா பல விஷயங்களை அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவே சொல்லியிருக்கு. ஒண்ணு, நீங்க தனிப்பட்ட நிதி இல்லைன்னா மன அழுத்த சிக்கல்ல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க நம்புற ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட, அதுவும் இல்லைன்னா நீதிமன்றம் போன்ற உள்ளூர் அதிகாரிகிட்ட மனம் விட்டு பேசுங்க, எல்லாமே தீர்த்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, யாராவது உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்றத நீங்க சந்தேகிக்கீங்க, அந்த பாயிண்டிலேயே அவங்களோட இருக்கக்கூடிய தொடர்புகளை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, ஏதாவது சந்தேகத்துக்கிடமான செயற்பாடு குறித்து நீங்க அறியறீங்க, அதுக்கப்புறமா ஃப்ரைபூர் காவல்துறைக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஒன்னூற்று நாற்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பதினேழு என்ற எண்ணுல நீங்க புகார் அளிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கான தீர்வுகளை நாங்க கொடுக்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதே மாதிரி இப்படியான ஏமாற்று வேலையை நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா விரைவில் காவல்துறைக்கு தெரிவித்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த மராப்புட் மோசடி செய்யறவங்க கூடுதலா ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்கிறவங்களை தான் டார்கெட் பண்ணி அணுகுவாங்க. அவங்களோட தந்திரோபாயங்களை நம்ம சரியா அறிஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்திலேயே அந்த புள்ளியிலேயே அவங்களுக்கு முற்றுப்புள்ளியை வச்சுட்டு காவல்துறையை நாடுவதன் மூலமாகவும் சரியானவங்களை நாடுவதன் மூலமாகவும் இந்த பிரச்சனையிலிருந்து ஏமாறாம தடுக்கலாம் அப்படின்னு காவல்துறை சொல்லி இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.